மெல்லிய குளிர்காற்று மேதினியில் ஓர் மாலை பொழுது. ஆம், மெல்லச் சிரிக்கிறது சூரியகதிர். ஒளியை பூமிக்கு அழகாக வழங்கிக் கொண்டிருக்கிறது. மாலை பொழுது மங்கலான ஒளி கண்முன்னே தெரிகிறது. சிரிக்கும் தாவரங்கள், இலைகளை விரித்து பார்க்கும் அற்புத மரங்கள், பார்ப்பவர் கண்களை கவரும் ஒளிக்கீற்றுக்கள், ஆங்காங்கே பறக்கும் சின்ன பறவைகள், ஓடும் வாகனங்கள், ஒளி தெறிப்பின் ஒளிகள், ஒளி தெறிப்பின் ஒளிகள், புற்கள், தாவரங்கள், கற்கள், முள்கள் என்று பரந்திருக்கும் இந்த புவி பரப்பை பார்க்கும்போது ஆகா, என்ன அழகாக இருக்கின்றது. ஆனால் மனிதன் மட்டும் மனங்களில் அழுக்காகவே இருக்கிறானே ஏன் என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் வருகிறது. இயற்கையை ரசியுங்கள், இயன்றளவு இயற்கையோடு பேசுங்கள், அமைதியாக இருங்கள். அற்புதமான விடியல் உங்களுக்கும் கிடைக்கும்.